வணக்கம். உலகில் சிறந்த நாடுகள் என்றால் அதில் உயர்வாக இந்திய நாடு இருக்கும். இந்திய நாடு என்றால் அதில் சிறப்பாக தமிழ்நாடு இருக்கும். தமிழ்நாடு என்றால் குறிப்பாக வேலூர் இருக்கும். இப்படி பல்வேறு வரலாறு சிறப்புகள் கொண்ட வேலூர் மாநகரில் அமைந்துள்ள Auxilium கல்லூரியிலிருந்து நான் காமாட்சி கண்ணகி, வரலாற்றுத்துறை மாணவி. ஏகாதிபத்தியத்தை கத்தியின்றி ரத்தமின்றி அஹிம்சை வழியில் காந்தியடிகள் விரட்டியடித்தார் என்பதை நாம் வரலாற்றில் படித்திருப்போம். ஆனால் இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு வித்திட்ட முதல் புரட்சி வேலூர் புரட்சியாகும். வட இந்தியாவில் சிப்பாய்களுடைய புரட்சி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் மூண்டெழுவதற்கு அரை நூற்றாண்டுக்கு முன்பே வேலூரில் ஆயிரத்தி எட்நூத்தி ஆறில் நடைபெற்றது வேலூர் புரட்சி. ஆயிரத்தி எட்நூத்தி ஆறில் மெட்ராஸ் படையின் தளபதியாக சர் ஜான் கிரடாக் நியமிக்கப்பட்டார். இவர் பல்வேறு விதிமுறைகளை இந்திய வீரர்கள் மீது புகுத்தினார். இந்திய வீரர்கள் காதில் கடுக்கன் அணியக்கூடாது, நெற்றியில் இந்து சமய சின்னங்கள் அணியக்கூடாது, தலையில் பசுந்தோல் சுங்கு தொங்கும் குள்ளாய் அணிய வேண்டும், மார்பருகில் சிலுவை போன்ற சின்னம் அணிய வேண்டும் என்று பல்வேறு விதிமுறைகளை புகுத்தினார். இதனை எதிர்த்தவர்களுக்கு பரிசாக கிடைத்ததோ கடுமையான கசையடிகள் ஆகும். ஆகவே சிப்பாய்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆங்கிலேயர்களை எதிர்க்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் பத்தாம் தேதி வேலூர் மாநகரமே உறங்கிக் கொண்டிருந்த நள்ளிரவு நேரத்தில் சிப்பாய்களுடைய துப்பாக்கிகள் சடசடக்க துவங்கின. ஆங்கிலேய அதிகாரிகளையும் வீரர்களையும் சுட்டு கொன்றார்கள். இதனை அறிந்து ராணிப்பேட்டை படையிலிருந்து வந்த கில்லஸ்பி அவர்கள் கண்ணில் பட்ட சிப்பாய்களை எல்லாம் வெறித்தனமாக கொன்று குவித்தார். இப்படி இந்திய வரலாற்றில் கல்வெட்டாய் செதுக்கப்பட வேண்டிய நாள் ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு ஜூலை மாதம் பத்தாம் தேதி. ஆயிரத்தி எட்நூத்தி ஆறில் நடந்த வேலூருடைய சிப்பாய்களுடைய எழுச்சியை ஆங்கில அரசானது கலகம் என்று பதிவு செய்து கலங்கப்படுத்தியது. இந்த பதிவின் மூலமாக நான் ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். வேலூரில் நடந்த இந்த சிப்பாய்களுடைய எழுச்சியானது கலகம் அல்ல, அது ஒரு புரட்சி. புரட்சியில் ஈடுபட்ட வீரர்களை விடுதலை பெற்ற இந்தியா என்றும் மறவாது நன்றியுடன் நாளும் வணக்கங்களை உரிமையாக்கும். வாழ்க பாரதம், வாழ்க தமிழகம்.